Thalapathy Thamizhaga Vetri Kazhagam சார்புல சோசியல் மீடியால புதுசா ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதாவது பகுஜன் சமாஜ் மாநில கட்சியின் தலைவர் Armstrong படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் வேதனையும் அதிர்ச்சியும் அளிக்கிறது. அவரை பிரிந்து வாடும் குடும்பங்களுக்கும் அவரோட நண்பர்களுக்கும் ஆழ்ந்த அனுதாபங்கள். இது போன்ற குற்ற சம்பவங்கள் இனிமேல் தொடராமல் இருக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழக அரசு தீவிரமாக முன்னெடுக்க வேண்டும். சமரசம் இல்லாமல் சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து மக்களோட பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காரு. அண்ட் இப்பவும் இந்த மாதிரி கூலிப்படையில வச்சு பப்ளிக்ல கொலை பண்ற சம்பவங்கள் நடக்குதுன்னும் போது கேட்கவே பயமா தான் இருக்கு. அதுவும் படங்கள்ல காட்டுற மாதிரியே கொலை பண்ணிட்டு அசால்ட்டா போயிட்டு சரண்டர்லாம் ஆயிருக்காங்க. அண்ட் எப்படியும் இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்றது தெரியாம போயிடும். அண்ட் இந்த ஒரு கொலை சம்பவம் தான் இன்னைக்கு தமிழ்நாடு பூரா பயங்கர பரபரப்பா பேசப்படுது. ஏன்னா ஒரு அரசியல் கட்சியோட மாநில தலைவருக்கே இந்த நிலைமைனா வெகுஜன மக்களுக்கெல்லாம் என்ன பாதுகாப்பு இருக்குன்ற கேள்விதான் வருது. அதுவும் எங்க பார்த்தாலும் சிசிடிவி இருக்கும்போதே இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க தைரியமா. அண்ட் thalapathy எல்லாத்துக்குமே இப்ப குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுவும் எந்த ஒரு கட்சி பாகுபாடும் இல்லாம தப்பு பண்ணா விமர்சனமும் பண்றாரு, சரியா பண்ணா அதுக்கு சப்போர்ட்டும் பண்றாரு. ஏன்னா கள்ளச்சாராயம் இஷ்யூக்கு டிஎம்கேவை கடுமையா விமர்சிச்சாரு. தென் தமிழ்நாடு சார்பா நீட்டி விலக்கு கேட்டிருக்கிறதுக்கு ஆதரவாகவும் பேசியிருந்தாரு. சோ பின்னாடி இருக்கிற கட்சியை பார்த்து பேசாம அவங்க பண்றது சரின்னு தோணுச்சுன்னா சரின்னும் தவறுன்னு தோணுச்சுன்னா தவறுன்னு ஓப்பனா சொல்றாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்பவம் பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.